إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله، فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه، إن الله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பா சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை பார்த்து வர்றோம் இல்லையா? அதுல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் தான் என்பதற்கு தெல்ல தெளிவாக சொல்வதற்கான சான்றுகள் இஸ்லாம் குர்ஆன் முழுவதும் நபிகள் நாயகம் வாழ்க்கை முழுவதும் படர்ந்து கிடப்பதை நம்ம பார்க்க முடியும். அதுல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த உணவு இருக்குல்ல, இந்த உணவை பத்தி அல்லாஹ் நிறைய விஷயங்கள் இஸ்லாம் சொல்லுது. அதுல பொதுவா சின்ன விஷயம் என்னன்னா, இந்த அறுத்து படி பொதுவா அந்த அசைவ உணவை பத்தியும் சைவ உணவை பத்தியும் பேசுது. பொதுவா இந்த அசைவ உணவை சாப்பிட்றாங்கல்ல, சைவ உணவை விரும்பி சாப்பிடுபவர்கள் அசைவ உணவை வெறுப்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உயிரை போய் கொல்லலாமா, உயிரை போய் கொன்று நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது முதல்ல பிள்ளைங்க. உயிரை கொன்றுதான் சாப்பிட வேணும், சாப்பிட சாப்பிடுமான்னு கேட்குறவங்களுக்கு இப்போ எப்படி என்னன்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லா உணவு உண்ணும் உணவுலையும் உயிர் இருக்குது. அந்த உயிர் உள்ள பொருளை தான் வேற விதமா மாற்றி சாப்பிட்றாங்க. சரி, இந்த அசைவம் என்ற அசைவ உணவு இருக்குல்ல, அதை பத்தி என்ன இஸ்லாம் சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் குரான்ல ரெண்டு ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுவத்தி மூணாவது வசனத்துல, தாமாக செத்தவை, இரத்தம், பன்றி இறைச்சி அவங்களுக்கு தடை, அல்லாஹ் அல்லாவுக்கு அல்லாதவருக்கு சப்தமிடப்பட்டவை உங்களுக்கு தடுக்கப்பட்டது. இதை உண்ணும் நிர்பந்தம் ஏற்பட்டால் அளவுக்கு மிகாமலும் இஸ்லாத்தை களங்கப்படுத்தும் நோக்கம் இல்லாமலும் உண்டால் தவறில்லைன்னு சொல்றாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தாமாக செத்தவையை ஏன் சாப்பிடக்கூடாது, ரத்தத்தை ஏன் சாப்பிடக்கூடாது, பன்றியை ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை நம்ம தெளிவா விளங்கிட்டு போனோம்னா, இந்த இந்த சட்டம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆன் இறைவன் வார்த்தை வார்த்தை தான் என்பதை தெளிவாக விளங்க முடியுங்க. இந்த தாமாக செத்து செத்து போச்சு ஒரு பிராணி, அந்த பிராணி எப்படி இருக்கும்னா, இந்த இரத்த நாணங்கள் இரத்த நாணங்கள்லாம் நம்ம உடம்பு முழுவதும் நம்ம உறுப்புகள் முழுவதும் நம்ம சதைகள் முழு முழுவதுமா இருக்கும். அப்ப ரத்தம் வந்து உறைந்து அங்காங்கே அதை லாக் பண்ணி இருக்கும். லாக் பண்ணி இருக்கும்போது ரத்தத்தோட ஒரு மனிதன் வந்து மாமிசத்தையும் மாமிசத்தை சாப்பிட்டான்னா மிகப்பெரிய உடல் உபாதைகள் ஏற்படும் அறிவியல் ஆய்வுகள் சொல்றாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்துல தான் இவ உடம்புல ஏற்படுற கழிவு, அதாவது உடம்பு வந்து ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி உடம்பு வந்து ஏற்பட்ட கழிவு இருக்குல்ல, அது ரத்தத்திலே தங்கி விடுதுன்னு அறிவியல் சொல்றாங்க, அறிவியல் ஆய்வாளர் சொல்றாங்க. கிட்னி தான் அந்த ரத்தத்துல இருக்க கழிவு எல்லாம் மனிதனுக்கு அப்பப்ப வெளியேற்றி போகுது. நம்ம அழகா விளங்கிக்க முடியும். கிட்னி போச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு நம்ம அறி மருத்துவம் சொல்லுது. இந்த காலத்து மருத்துவம் சொல்லுதுல, இந்த காலத்து மருத்துவம் சொல்ற சொல்லுது. ஆனா ரத்தத்தை தான் கிட்னி வந்து சுத்திகரிக்குது. ரத்தத்தை கொண்டு சுத்திக்கிறது கிட்னிக்குனால மனிதன் உயிர் வாழ்றான். அப்ப தாமாக செத்த ஒரு பிராணி வந்து எந்த விதமான அந்த ரத்தத்துல இருக்கிற அந்த பொருள்லாம் வெளியேறாம அங்கே தங்கி விடுகிறது. தங்கி விட்டா அந்த கழிவை சாப்பிட்டா எப்படி மனிதனுக்கு மிகப்பெரிய உடல் உபாதைகள் ஏற்படுங்க, மிகப்பெரிய நோய் வரும், தொற்றுண்ணி வரும், அப்புறம் பெரிய கொழுப்புகள் நிறைய ரத்தத்துல இருக்குது. அப்படி அந்த கொ கொழுப்புல இது தங்கி போகும். அது மாதிரிதான் இந்த பன்றி இறைச்சி. பன்றி இறைச்சியை பத்தி ஆய்வாளர் ஆய்வு பண்ணி சொல்றாங்க. பன்றி இறைச்சியில நூ நூறு நூறு கிராம் பன்றி எடுத்துக்கிட்டா அதுல ஐம்பது கிராம் கொழுப்பு இருக்கான். அது மாதிரி மற்ற மற்ற பிராணிகளுக்கு எந்த பிராணிகளுக்கும் இந்த அளவு கொழுப்பு இருக்கதா இல்லை. அது போக பன்றி இறைச்சியில என்ன செய்த வியா வேர்வையில் சுரப்பிகள் இல்லை. வேர்வையில் சுரப்பி இருந்துச்சுன்னா தான் மனிதனுக்கு வந்து வெளியில அது வேர்வை மூலியமா நிறைய கழிவு பொருளை வெளியேற்றுகிறான். கழிவு பொருளை தன்னுக்குள்ளே வச்சுக்கிறது பன்றி. அப்ப இப்படி ஆய்வு செய்து எடுத்து பார்த்தோம்னா இஸ்லாமிய மார்க்கம் வந்து இறைவனின் மார்க்கம்னு சொல்ல முடியும். இந்த உணவு உணவுல இருந்து பத்து பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ரத்தமும் நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட ரத்த குரான்ல ரத்தமும் பன்றி இறைச்சியும் தடுக்கப்பட்டதுல இருந்து இஸ்லாமிய மார்க்கம் இறைவன் மார்க்கம் நான் விளங்க முடியுங்க. அதுபோக இந்த உணவை பத்தி பேசும்போது அப்புறம் எதுக்கு இதுல இதுல இங்க கடல் பிராணி கடல்ல இருக்க என்ன உணவு சாப்பிடுறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி வருமுங்க. அந்த கேள்விக்கு பதில் இஸ்லாமே வழங்குகிறது. அஞ்சு தொண்ணூத்தாறுல அல்லாஹ் வந்து கடல்ல இருக்க எல்லாமே உங்களுக்கு வந்து கடலே தூய்மையானது, கடல்ல இருக்க எல்லாமே உங்களுக்கு தூய் அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதையும் ஆய்வுக்கு எடுத்துப்பட்டா பார்த்தோம்னா இந்த மீனுக்கும் கடல்ல உள்ள உணவு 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 இருக்குல்ல, அந்த உணவுகளுக்கு ரத்தம் வந்து இல்லை, ரத்தம் இருக்குது, ஆனா ரத்தம் வந்து ரத்த நாணங்கள் இல்லாம ரத்தம் அந்த முள்கள் வழியா சப்ளை செய்யப்பட்டு அந்த உணவு வந்து அத அந்த உயிர் வாழ்வதற்கு தேவையான புரதங்களும் நியூட்ரிஷன்களும் போய் சேர்றதா அறிவியல் ஆய்வாளர் சொல்றாங்க. ஆக இந்த மாபெரும் உண்மை வந்து நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட குரானில் சொல்லப்பட்டதிலிருந்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் தான் என்பதை தெல்ல தெளிவா நாம் விளங்கிக் கொள்ள முடியும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்ற சான்றுகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.